அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள் 35 அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் 2026 சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த annamalai இருப்பான்.
அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு புல்லை கூட அண்ணாமலையால் புடுங்க முடியாது.
இது இந்த அறிவாலயம் வந்து இது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட அறிவாலய கட்டிடம் இருக்கின்றது. இந்த உணர்ச்சிகளை இவரால் அழிக்க முடியாது. இவங்க ஆனால் இப்போ வந்து யூடியூப் சேனலு, ட்ரெண்டு, வாட்ஸ்அப்பு இதை தான் வந்து அரசியல் பண்ணாங்க.
அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள் 35 அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் 2026 சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த annamalai இருப்பான். அதுவரை நிச்சயமா இருப்பான். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இதையெல்லாம் கேட்டா கோபம் வருது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு காலைல சொல்றாரு, என்னங்க ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் என்னை பார்த்து பொய் சொல்றீங்கன்னு சொல்றாரு. நான் எதுக்குங்க பொய் சொல்றேன்? ஏங்க, திருச்சிராப்பள்ளியில உங்க சொந்த ஊர்ல, உங்க சொந்த திருச்சிராப்பள்ளியில ராமநாதபுரம் அப்படிங்கிற கிராமத்துல 2 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளியை இடித்து குழந்தைகள்லாம் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து 2 வருட காலமாக பாடம் நடந்து கொண்டிருக்கிறது. 2 வருட காலமாக பச்சைமலை பகுதியில் ராமநாதபுரம் கிராமத்துல 2 வருஷம் ஸ்கூல் கிடையாது அவங்களுக்கு. இடிச்சாச்சுங்க, 2 வருஷம் ஆச்சு, இடிச்சாச்சு. மரத்துக்கு கீழே. என்னுடைய முகநூல்ல அந்த வீடியோவை போட்டிருந்தாங்க ஐயா. குழந்தை பார்க்கணும் நீங்க, அந்த வெயில் எப்படி நிக்கிறாங்க. அதுக்கு நாங்க PM Sri பள்ளி கட்டி கொடுக்கிறோம்னு சொல்றோம், நவோதயா வித்யாலயாவை கொடுக்கிறோம்னு சொல்றோம், கேந்திரிய வித்யாலயா எவ்வளவு வேணுமோ கொடுக்கிறோங்கிறோம். நவோதயா வித்யாலயா பேரை வேற ஏதாச்சும் பேரை மாத்துக்கிறீங்களா, அதுக்கும் தயாரா இருக்கிறோம். அதை வாங்குவதற்கு துப்பில்லை. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையன் அவர் நடத்தக்கூடிய பள்ளி விழாவில் பங்கேற்பாரு. ஒருத்தர் வந்து கேட்பார், அந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட் நல்ல விருது வாங்கினீங்கல்ல. அந்த பையன் நல்ல பையன், நான் எதுவும் பண்ணலீங்க, சும்மா தாங்க நின்ன, யாருக்கோ விருது வாங்கினாங்க, என்னை விட்டுருங்க. ஸோ உங்க பையனுக்கு ஒரு நியாயம். திருச்சி மாவட்டத்தில் அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஏழை குழந்தை தாய், அவங்களுடைய குழந்தைக்கு ஒரு நியாயம். இதாயா நீ வச்சிருக்கிற சமூக மாடல் லட்சணம்.
அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு புல்லை கூட அண்ணாமலையால் புடுங்க முடியாது.
அதே மாதிரி வந்து தமிழகத்தில் விரைந்து காவி ஆட்சி மலர்ந்தே தீரும் அப்படின்னு
அவர் கற்பனை, அது நிச்சயமாக நடக்கவே நடக்காது என்பது ஊரறிந்த உண்மை. அவர் கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறார், மிதக்கட்டும்.
சார், இன்னைக்கு முதலமைச்சர் வர வழியில வந்து பொய் சொல்றாரு. முதலமைச்சர் வர வழியில வெடிகுண்டு மிரட்டல் ஒரு காருக்கு
யாருக்கு?
முதலமைச்சரோட காருக்கு
தளபதியை பொறுத்த மட்டும் தன் வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்தித்தவர். ஆகவே எதையும் சந்திக்கிற ஆற்றலும் திறமையும் எங்க தலைவருக்கு இருக்கிறது. இந்த வெடிகுண்டெல்லாம் அவர் கால் தூசு கூட தொட முடியும்.
தமிழகமே அது ஒரு பரபரப்பா போயிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு ஒரு செங்கல்லாம் எடுத்துருவேன் அண்ணாமலை.
அது
அறிவாலயத்தில் இருக்க ஒரு ஒரு செங்கலையும் உருவிட்டு தான் நான் போவேன் அப்படின்றாரு.
எப்படி என்ன என்ன சொல்றது?
கட்டடத்தை பெகத்து எடுப்பன்றாரு. அறிவாலயத்துல ஒரு ஒரு செங்கல்லாம் பிரிச்சு எடுப்பேன்னு சொல்றாரு.
அறிவாலயமே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த இதுல சொல்றாரு.
இதை புதுசா கட்டி கொடுக்குறாரா? இது இந்த அறிவாலயம் வந்து இது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட அறிவாலய கட்டிடம். ஒவ்வொருடைய தொண்டர்கள் தமிழ்நாட்டிலுள்ள திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனால் அவருடைய வேர்வையால், வேர்வை துளியால் உருவாக்கப்பட்ட கட்டிடம். உணர்வு உணர்ச்சிகள் இருக்கின்றது. அந்த உணர்ச்சிகளை இவரால் அழிக்க முடியாது. இவங்க ஆனால் இப்போ வந்து யூடியூப் சேனலு, ட்ரெண்டு, வாட்ஸ்அப்பு இதை தான் வந்து அரசியல் பண்ணாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு தொண்டனும் போர்ப்படை தளபதியாக உணர்வு கொண்டவன். ஆக அவன் சொல்ல சொல்ல அவன் யூடியூப் சேனல் இருக்கு, ட்ரெண்டிக்கு இருக்கு, இதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணலாம். இங்கே ஆள் பலம் இருக்கிறது, தொண்டனுடைய பலம் இருக்கிறது. தொண்டனால் உருவாக்கப்பட்ட இயக்கம், 2 கோடி உறுப்பினர்கள் கொண்ட இயக்கம். அண்ணாமலையெல்லாம் சும்மா அண்ணாமலை அண்ணாமலை சொல்லிட்டு யூடியூப்ல போட்டுட்டு யூடியூப்ல யாரும் பார்க்காத யூடியூப்ல போடலாம். ஆக இப்போ வந்து யூடியூப் கொள்கை என்னன்னு சொல்ல போனால் ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு நகரம், ஒவ்வொரு மாவட்டமும் மாவட்ட செயலாளரும் ஒரு நகர கிளை செயலாளரும் ஒரு எஃகு இது கொண்டவர், போர்க்குணம் கொண்ட, இது வந்து போர்க்குணம் கொண்டவர்கள். எதையும் போராட்ட களத்திலே நின்று இந்த இயக்கம் வளர்ந்த இயக்கம், போராட்டம் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், மக்களுடைய இது வந்து ட்ரெண்டினால் உழைப்பால் உருவாக்கப்பட்ட ட்ரெண்டால் இல்லை, யூடியூப் சேனலாக அல்ல. அதாவது இந்த கட்டமைப்பை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கட்டமைப்பது கோட்டை, எஃகு கோட்டை. இந்த கோட்டையை வந்து யாராலும் முடியாது. இன்னும் சொல்ல போனால் அதை சொல்லி சொல்லி அவருடைய வாக்கு இலகும். பெரியாரை பற்றி பேசினவர்கள் இப்ப பல்லு உடைப்பட்டு இருக்கின்றார்கள். ஆனால் இப்போ வந்து இப்போ பிஜேபி இந்த டெபாசிட் ஒரு டெபாசிட் வாங்காத கட்சிக்காரங்க வந்து பேசுகின்ற பேச்சை நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.